சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து காரிய சித்தி தந்திரமான தரயோக பயிற்சி முறைய காணொலியா பார்த்துட்டு வரோம். நாளைக்கு சரயோக பயிற்சியின் 3ஆம் நிலையான சூரிய நாடி சுத்தி பயிற்சிய 5வது நாள் பயிற்சியா நாம செய்ய போறோம். இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சிய நீங்க ஒரு நாளைக்கு 6 முறை செஞ்சிருக்கணும். அதாவது 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை. அது போக சாப்பிட்டு முடிச்ச உடனேயே நீங்க சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகணுங்கிறதுக்காக ஒரு 3 முறை செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப நாளைக்கு நீங்க 9 முறை சூரிய நாடி சுத்தி பயிற்சி செஞ்சிருக்கணும். இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செஞ்சீங்கன்னா சாப்பிட்ட உணவு முழுமையாக செரிமானம் ஆகும். இந்த இடத்துல செரிமானம்ங்கிறத 2 விதமான கண்ணோட்டத்துல பார்க்கலாம். ஒண்ணு உணவு, மற்றொன்று நாம உணரக்கூடிய உணர்வுகள். அதாவது சகிக்க முடியாத ஒரு சத்தத்தை கேட்டா அது நம்மளை ஒன்றும் பண்ணாது. பார்க்கக்கூடாத ஒரு காட்சியை பார்த்தா அது நம்மளை ஒன்றும் பண்ணாது. டேக் it ஈஸின்னு எடுத்துக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலை. உணவு முழுமையாக செரிமானமானதுனால என்ன ஆகும்னா உடல் இயங்க தேவையான அளவு சக்தி கிடைக்கும். உடல் இயங்க தேவையான அளவு சக்தி கிடைச்சதுனால சோர்வடைய மாட்டோம், சுறுசுறுப்பா இயங்குவோம். சுறுசுறுப்பா இயங்குறதுனால பயமே இருக்காது. ஏன்னா இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யும் போது மூளையோட கட்டளையிடும் பகுதி தூண்டப்படும். அந்த கட்டளையிடும் பகுதி தூண்டப்பட்டதுனால இந்த 4 விதமான பயன்களும் நமக்கு கிடைக்கும். இந்த 4 பயன்களும் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா உங்களுடைய முயற்சியில எவ்வளவுக்கு எவ்வளவு மனம் தளராமல் பயிற்சி செய்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த பயன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நாம 5வது நாள் சூரிய நாடி சுத்தி பயிற்சியை மேற்கொள்வோம். இடதுகை ஆதி முத்திரை, வலதுகையோட 4வது விரலால இடது மூக்க மூடிக்கிறோம். ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், சோ சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். மூலாதாரம் அடி வயிறுல இருந்து கால் விரல் வரைக்கும் மனசுல நினைச்சுட்டு மூச்சை உள்ள இழுத்து வெளியே விட போறோம். ஹம் சோ.
சுவாதிஷ்டானம். ஹம். சோ. மணிப்பூரகம். ஹம். சோ. அநாகதம். ஹம். சோ. விஷுத்தி. ஹம். சோ. ஆக்ஞா. ஹம். சோ. சகஸ்ராரம். ஹம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். மேலும் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 2 தினங்கள் கட்டணமில்லாமல் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இடம்பெற்று நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.